அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹில் அஜ்மஈன், அம்மா பாத். அன்பான சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்தியாவில் முஸ்லீம்கள் சுதந்திர போராட்டத்திற்காக செய்த அந்த பங்களிப்பு என்ன, தியாகங்கள் என்ன என்பது தொடர்பான ஒரு முன்னுரையை கடந்த வீடியோவில் நம்ம சொல்லியிருந்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக முஸ்லீம்கள் இந்தியாவுடைய விடுதலைக்காக வேண்டி அவர்கள் பாடுபட்ட அந்த தியாக வரலாற்றை நினைவுபடுத்தும் விதமாக 1857வது வருடம் சிப்பாய் புரட்சி இந்தியாவில் வெடிக்குது. இந்த சிப்பாய் புரட்சி இந்தியாவில் வெடிக்கிறதுக்கான மிக முக்கியமான சில காரணங்கள் இருந்தது. அதில் முதலாவது காரணம் என்னன்னா, கிழக்கிந்திய கம்பெனி ஆங்கிலேயர்கள் இந்தியாவை கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கள் பிடிக்க ஆரம்பித்து மொத்த இந்தியாவையும் அவர்கள் ஆக்கிரமிக்கிறதுக்கான ஒரு சூழலை அவர்கள் ஏற்படுத்தி விட்டாங்க. ரெண்டாவது காரணம், அன்னைக்கு காலகட்டங்களில் முகலாயர்களும் அவர்களுடைய ஆட்சியும் ரொம்ப பலகீனமாக இருந்தது. அவர்களுடைய ஆட்சி அப்படிங்கிறது செங்கோட்டை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளோடு அவருடைய ஆட்சி அதிகாரங்கள் எல்லாம் குறுகி போனது இரண்டாவது காரணமாக இருந்தது. மூணாவது காரணம், ஆங்கிலேயர்கள் அவர்கள் நாடு பிடிப்பது மட்டும் இல்லாம தங்களுடைய மதத்தை பரப்புவதற்கும் அவர்கள் பல்வேறு விதமான வேலைகள் செய்து கொண்டிருந்தாங்க. இதனுடைய ஒரு தொடர்ச்சியாக இந்தியாவில் இஸ்லாமியர்களையும் இந்துக்களையும் மத ரீதியாக துன்புறுத்தவும் ஆங்கிலேயர்கள் செய்ய ஆரம்பித்தாங்க. மத ரீதியாக இவர்கள் எப்பொழுது இவர்களுடைய விளையாட்டை காட்ட ஆரம்பித்தார்களோ அப்போ இந்துக்களும் ஆங்கிலேயருக்கு எதிராக போர்க்கொடி உயர்த்த ஆரம்பிக்கிறாங்க. அதுல மங்கள் பாண்டே அவரும் அவருடைய ஆதரவாளர்களும் பலரும் ஆங்கிலேயர்களை எதிர்க்கிறாங்க. எதிர்த்த காரணத்துக்காக வேண்டி மங்கள் பாண்டேவும் அவருடைய ஆதரவாளர்களும் தூக்கிலிடப்படுறாங்க. அதே போல இஸ்லாம் ரீதியாகவும் அவர்கள் பல்வேறு விதமான குறுக்கீடுகள் செய்ததுனால முஸ்லீம்களும் ஒரு பக்கம் ஆங்கிலேயருக்கு எதிராக எல்லாரும் ஒன்று திரள்றாங்க. இந்த காலகட்டங்கள்ல தான் ஆங்கிலேயர்கள் தங்களுடைய இராணுவத்தில் இருக்கக்கூடிய சிப்பாய்களுக்கெல்லாம் ஒரு புதுவிதமான துப்பாக்கிகளை கொடுக்குறாங்க. அந்த துப்பாக்கியில போடக்கூடிய தோட்டாக்கள் எல்லாம் கேட்ரிட்ஜ் மூலமாக தான் பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழல் இருந்தது. அந்த கேட்ரிட்ஜுகளெல்லாம் வாயால கடித்து இழுக்க வேண்டிய ஒரு சூழல் இருந்துச்சு. அந்த கேட்ரிட்ஜுகள்ல பன்றியுடைய கொழுப்புகள், மாட்டுடைய கொழுப்புகள்லாம் பயன்படுத்தப்பட்டுச்சு. அதனால வேலை செய்து கொண்டிருந்த அந்த சிப்பாய்கள் எல்லாம் ஆங்கிலேயருக்கு எதிராக கோஷம் போட ஆரம்பித்தாங்க. இந்த தோட்டாக்களை நாங்க பயன்படுத்த மாட்டோம் அப்படின்னு அவர்கள் போராட்டத்துல இறங்குறாங்க. முதலாவதாக இந்த போராட்டம் பெங்கால்ல ஆரம்பிக்குது. பெங்கால்ல ஆரம்பித்த இந்த போராட்டம் அதற்கு பிறகு மீரட்லயும் ஆரம்பிக்குது. மீரட்ல இருக்கக்கூடிய பல சிப்பாய்கள் ஆங்கிலேயருக்கு எதிராக போர்க்கொடியை உயர்த்துறாங்க. இந்த தருணத்துல வெறும் 5 நபர்களை தவிர மற்ற எல்லா சிப்பாய்களும் ஆங்கிலேயருக்கு எதிராக போர்க்கொடியை உயர்த்துறாங்க.
எந்த சிப்பாய்கள் எல்லாம் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போராட்டத்தை ஆரம்பித்தார்களோ அவர்களையெல்லாம் சிறையில் அடைக்கும்படி ஆங்கிலேய அரசாங்கம் கட்டளையிடுது. இந்த அடிப்படையில பல சிப்பாய்கள் சிறையில் அடைக்கப்படுறாங்க. சிறையில் அடைக்கப்பட்ட இந்த சிப்பாய்களெல்லாம் சொல்ல முடியாத அளவுக்கு அவர்கள் வேதனைகளும் துன்பங்களையும் அனுபவித்துக் கொண்டு இருக்கிறாங்க. இதையெல்லாம் பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய சக சிப்பாய்கள் ஒன்றிணைந்து 1857வது வருடம் மே 10ஆம் தேதி அவர்களெல்லாம் அடைக்கப்பட்டிருந்த அந்த சிறைகளை நோக்கி போராட்டத்தை தொடங்குறாங்க. அந்த போராட்டம் கலவரமாக வெடிக்குது. சிப்பாய்கள் எல்லாம் சிறைச்சாலைகளை உடைச்சு உள்ளிருந்த சிப்பாய்களை எல்லாம் வெளியே கொண்டு வர்றாங்க. வெளியே கொண்டு வந்த உடனே ஆங்கிலேயர்கள் யார் யாரெல்லாம் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டாங்களோ அவர்களை எல்லாம் கண்ட உடனே சுடும்படி ஆர்டர் போடுறாங்க. இந்த சமயத்துல சிப்பாய்கள் எல்லாம் கால்நடையாக மீரட்ல இருந்து நடந்து டெல்லி நோக்கி பயணம் செய்து வர்றாங்க. டெல்லியில செங்கோட்டையில அன்னைக்கு காலத்துல முகலாயர்களுடைய கடைசி அரசரான பஹாதுர் ஷா அவங்கள்ட்ட தஞ்சம் அடைகிறாங்க. அதற்கு பிறகு சிப்பாய்கள் எல்லாம் ஒன்றிணைந்து நாம இன்னும் பிரிட்டிஷார்களை எங்க பார்த்தாலும் பழிக்கு பழி வாங்குவோம் அப்படிங்கிற உறுதியும் எடுக்கிறாங்க. இந்த சமயத்துல டெல்லியை நாம கைப்பற்றணும் அப்படின்னு ஆங்கிலேயர்கள் டெல்லியை கைப்பற்றுவதற்காக வேண்டி படைகளை எல்லாம் திரட்டி கொண்டு வர்றாங்க. இந்த சந்தர்ப்பத்துல டெல்லியை சார்ந்த உலமாக்கள் எல்லாம் ஒரு ஃபத்வாவை பிரகடனப்படுத்துறாங்க. டெல்லியை சுத்தி இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் எல்லாம் ஆங்கிலேயர்களை எதிர்த்து போர் செய்வது கட்டாய கடமை அப்படின்னு ஃபத்வா கொடுக்குறாங்க. எப்படி ஒரு முஸ்லீம் 5 நேரம் தொழுவது கடமையும் ஜக்காத்து கொடுப்பது கடமையும், அது மாதிரி இந்த ஆங்கிலேயர்களை எதிர்த்து போர் செய்வதும் கட்டாய கடமை அப்படின்னு உலமாக்கள் ஃபத்வா கொடுக்குறாங்க. 1857வது வருடம் ஆகஸ்ட் மாசத்துல பிரிட்டிஷ் செங்கோட்டையை முற்றுகையிடுறாங்க. 1857வது வருடம் செப்டம்பர் 19ஆம் தேதி முகலாய மன்னர்கள கடைசி மன்னரான பஹாதுர் ஷா அவர்கள் கைது செய்யப்படுறாங்க. 1857 செப்டம்பர் 20ஆம் தேதி ஒட்டுமொத்த டெல்லியும் டெல்லியை சுற்றி இருக்கக்கூடிய சில பகுதிகளையும் ஆங்கிலேயர்கள் முழுமையாக கைப்பற்றுறாங்க. கைப்பற்றுனதோடு மட்டும் இல்லாம செங்கோட்டையில பறந்து கொண்டிருந்த முகலாயர்களுடைய கொடியை அங்க கீழே இறக்கிட்டு பிரிட்டிஷுடைய கொடியான யூனியன் ஜாக்குடைய கொடி செங்கோட்டையில ஏற்றப்படுது. அதற்கு பிறகு டெல்லி நகரத்தை ஆங்கிலேயர்கள் போர் செய்து நரகமாக மாத்துறாங்க. கொலை, கொள்ளை, அட்டூழியங்கள் எல்லாத்தையும் ஆங்கிலேயர்கள் டெல்லியில செய்யறாங்க. பல நபர்கள் தூக்கிலிடப்படுறாங்க, பெண்கள் மானபங்கப்படுத்தப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம பீரங்கியுடைய வாயில முஸ்லிம்கள் கட்டி வைக்கப்பட்டு அதை வெடிக்க வைத்து முஸ்லிம்களோட உடல்களை எல்லாம் சின்னாபின்னமாக்குனாங்க ஆங்கிலேயர்கள். இந்து வரலாற்று ஆசிரியரான மேவா ராம் குப்தா என்பவர் வரலாற்று புத்தகங்களை எழுதுறாங்க. 1857 நடந்த இந்த சிப்பாய் புரட்சியில முஸ்லிம்கள் மட்டும் கிட்டத்தட்ட 5 லட்சம் நபர்கள் ஆங்கிலேயர்களால் கொலை செய்யப்பட்டாங்க அப்படின்னு எழுதுறாங்க. அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு தியாகத்தை முஸ்லிம்கள் இந்தியாவுடைய நாட்டு சுதந்திரத்துக்காக செய்திருக்கிறார்கள் அப்படின்னு நமக்கு வரலாறு சொல்லுது. 1857 செப்டம்பர் 19 பஹாதுர் ஷா அவர்கள் ஆங்கிலேயர்களால் கைது செய்யப்பட்டு அதற்கு பிறகு அவர் பர்மாவுக்கு நாடு கடத்தப்படுறாங்க. பர்மால ஒரு சிறைச்சாலையில பஹாதுர் ஷா அவர்கள் சிறை அடைக்கப்பட்டிருக்கிறாங்க. அந்த தருணத்துல அவருக்கு முன்பாக ஒரு உணவு தட்டு கொண்டு வந்து வைக்கப்படுது. அந்த உணவு தட்டை பஹாதுர் ஷா அவர் திறந்து பார்க்கிறாரு. அந்த தட்டுல அவருடைய மகன்களுடைய தலைகள் வெட்டி அந்த தட்டுல வைக்கப்பட்டு இருந்தது. இவ்வளவு பெரிய தியாகங்களை இஸ்லாமியர்கள் இந்திய நாட்டுடைய சுதந்திரத்துக்காக பாடுபட்டிருக்கிறார்கள் அப்படின்னு நமக்கு வரலாறு சொல்வதை நம்ம பார்க்கிறோம். ஆங்கிலேயர்கள் டெல்லியை கைப்பற்றினதுக்கு பிறகு டெல்லியிலிருந்து கொஞ்சம் தொலைவில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய நகரங்கள் மீதும் ஆங்கிலேயர்கள் போர் தொடுப்பதற்கான அந்த வேலைகளை ஆரம்பிக்கிறாங்க. இந்த தருணத்துல முஸ்லிம் உலமாக்களும் ஆங்கிலேயர்களை தடுப்பதற்கான பல்வேறு விதமான திட்டங்களை செய்யறாங்க. ஆங்கிலேயருக்கு எதிராக போர்களையும் நம்முடைய உலமாக்களுடைய தலைமையில அங்க நடத்தவும் படுது. குறிப்பாக தேவ்பந்தை சார்ந்த உலமாக்கள் ஆங்கிலேயருக்கு எதிராக போர்களை அங்க தயார் செய்யறாங்க. இந்த போர் படைக்கு தலைவராக ஹாஜி இம்தாதுல்லா முஹாஜிர் ரஹமத்துல்லா அலி அவர்களும், இந்த படையினுடைய தளபதியாக மௌலானா காசிம் நானோத்துவி ரஹமத்துல்லா அலி அவர்களும், படையினுடைய காசியாக நீதிபதியாக ரஷீத் அகமது கங்கோஹி ரஹமத்துல்லா அலி அவர்களும், படையினுடைய வலது பிரிவுக்கு ஹாஃபிஸ் ஜாமின் சாஹிப் அவர்களும், படையினுடைய இடது பிரிவுக்கு முகமது முனீர் சாஹிப் அவர்களும் வழி நடத்தி இந்த படையை எடுத்து செல்றாங்க. டெல்லியில இருக்கக்கூடிய ஆங்கில படைக்கு உதவி செய்வதற்காக வேண்டி ஒரு பெரிய ஒரு படை முஸ்லீம்களை கடந்து போக போகுது. அவர்களோடு நிறைய பீரங்கிகளும் விமானங்களும் அவர்களோடு இருக்கு அப்படிங்கிற தகவல் முஸ்லீம்களுடைய படைக்கு தெரிய வருது. முஸ்லீம்கள் ஒரு பகுதியில ஒரு தோட்டத்துக்குள்ள ஒளிந்து இருந்து கொள்றாங்க. ஒளிந்து இருந்து கொண்டு மேல பறக்கக்கூடிய அந்த விமானத்தை அவங்க சுட்டு வீழ்த்துறாங்க. விமானம் அங்கு வீழ்த்தப்பட்ட உடனே தரையில பீரங்கிகளோடு வந்த ஆங்கிலேயர் படைகள் அப்படியே பயத்தால விட்டுட்டு ஓடிடுறாங்க. அந்த பீரங்கிகளை எல்லாம் முஸ்லீம்கள் தங்களோட ஆயுதங்களாக சேமித்து கொள்றாங்க. டெல்லியை கைப்பற்றினதுக்கு பிறகு அடுத்து டெல்லிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய நகரங்களை எல்லாம் ஆங்கிலேயர்கள் போர் தொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுல முதலாவதாக தானாபவன் என்கிற ஊருக்கு வர்றாங்க. தானாபவன்ல மட்டும் ஆங்கிலேயர்கள் கிட்டத்தட்ட 1000 முஸ்லீம்களை கொலை செய்யறாங்க. தானாபவனுக்கு அடுத்ததாக கைரானா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு ஊருக்கு ஆங்கிலேயர்கள் வர்றாங்க. இந்த கைரானா அப்படிங்கிற அந்த பகுதியை மௌலானா ரஹமத்துல்லா கைரான்வி என்பவர் ஆட்சி செய்து கொண்டு இருக்கிறாங்க. மௌலானா அவர்களும் ஆங்கிலேயர்களுக்கு போர் செய்யறாங்க. ஒரு கட்டத்துல முஸ்லிம்கள் தோல்வியை நோக்கி போகும் பொழுது மௌலானா ரஹமத்துல்லா கைரான்வி அவர்கள் ஆங்கிலேயர்களிடமிருந்து தப்பித்து அவர்கள் மக்காவுக்கு போயிடுறாங்க. மக்காவுக்கு போன மௌலானா ரஹமத்துல்லா கைரான்வி அவர்கள் அங்க சௌலத்தியா என்கிற ஒரு மதரசாவையும் ஆரம்பிக்கிறாங்க. அதன் மூலமாக பல மாணவர்களை உருவாக்குறாங்க. நம் தமிழ்நாட்டினுடைய வேலூர் பாக்கியாத்து சாலிஹாத் மதரசாவுடைய நிறுவனர் மௌலானா அப்துல் வஹாப் சாஹிப் ரஹிமஹுல்லா அவர்களும் மௌலானா ரஹமத்துல்லா கைரான்வி அவர்களுடைய மாணவர்கள்ல ஒருவர் என்பது இங்க குறிப்பிடப்படக்கூடிய மிக முக்கியமான வரலாறாக இருக்கு. 1857 நடந்த சிப்பாய் புரட்சி தோல்வியுற்றதுக்கு பிறகு வடநாட்டில் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் எல்லாம் 1866வது வருடத்துல தாருல் உலூம் தேவ்பந்த் என்கிற ஒரு மதரசாவை ஆரம்பிக்கிறாங்க. இந்த மதரசாவை ஆரம்பித்தது மௌலானா காசிம் நானோத்தி ரஹமத்துல்லா அலி அவர்களும் அவர்களுடைய நண்பரான மௌலானா ரஷீத் அஹமத் கங்கோஹி ரஹிமஹுல்லா அவர்களும் ஆரம்பிக்கிறாங்க.
இந்த மதரசா ஆரம்பிக்கிறதுக்கான காரணம் என்னன்னு சொன்னா, முதலாவது காரணம் இந்தியாவில் இஸ்லாத்தை பாதுகாக்கணும், முஸ்லீம்களை பாதுகாக்கணும், நாட்டு மக்களை ஆங்கிலேயர்களுடைய கைப்பிடியிலிருந்து பாதுகாக்க வேண்டும் அப்படிங்கிறது முதலாவது நோக்கமாக இருக்கு. ரெண்டாவது நோக்கம், ஒட்டுமொத்த இந்தியாவையும் ஆங்கிலேயர்களுடைய ஆதிக்கத்திலிருந்து விடுவிக்க வேண்டும், அதற்காக வேண்டி ஒரு மாணவர்கள் அடங்கிய ஒரு படை பட்டாளத்தை நாம் உருவாக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த தாருல் தேவ்பந்த் மதரசா ஆரம்பிப்பதற்கான நோக்கமாக இருந்தது. மதரசா ஆரம்பிக்கப்பட்டு ஒரு 10 வருடம் கழித்து மௌலானா அவர்கள் பழைய மாணவர்களை எல்லாத்தையும் ஒன்று சேர்த்துறாங்க. இப்படி ஒன்று சேர்த்தி சமர்த்து தர்பியத் அப்படிங்கிற ஒரு இயக்கத்தை ஆரம்பிக்கிறாங்க. இந்த இயக்கத்தினுடைய நோக்கம் என்னன்னு சொன்னா, முழுக்க முழுக்க ஆங்கிலேயர்களை இந்த நாட்டை விட்டு விரட்டுவதும் இந்திய நாட்டு மக்களை ஆங்கிலேயர்களுடைய இந்த கொடுமையான பிடியிலிருந்து விடுவிப்பதும் தான் இந்த அமைப்பினுடைய நோக்கமாக இருந்தது. இந்த அடிப்படையில இந்த அமைப்பு செயல்பட்டு கொண்டிருந்தது. இந்த அமைப்பு ஆரம்பிக்கப்பட்டு ஒரு 2 வருடத்துல மௌலானா காசிம் நானோத்தி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் மௌத்தாகிறாங்க. மௌலானா அவர்களுடைய இறப்புக்கு பிறகு அவருடைய நெருங்கிய மாணவரான மௌலானா மஹ்மூத் ஹசன் தேவ்பந்தி ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த மாணவர்களுடைய இந்த படையை வழிநடத்தி செல்றாங்க. ஒரு 30 வருடம் கழித்து 1911வது வருடத்துல மஹமூத் ஹசன் தேவ்பந்தி ரஹிமஹுல்லா அவர்கள் தேவ்பந்த் மதரசால ஒரு பட்டமளிப்பு விழா வைக்கிறாங்க. இந்த பட்டமளிப்பு விழால மொத்தமா ஒரு 30,000 பேர் கலந்து கொள்றாங்க. இதற்கு பிறகு ஒரு உறுதி எடுக்கப்படுது, வந்திருக்கக்கூடிய அனைவருமே அவரவர்களுடைய பகுதிகளில் மதரசாக்கள் ஆரம்பிக்கணும், அதன் மூலமாக மக்களிடத்துல ஈமான உறுதிப்படுத்தணும், அவர்களுடைய இஸ்லாத்தை பாதுகாக்கணும், இந்திய நாட்டு மக்களை ஆங்கிலேயர்களுடைய அடிமைத்தனத்திலிருந்து பாதுகாக்க வேண்டும், அதற்காக நாம படையிலே உருவாக்க வேண்டும் அப்படின்னு மௌலானா அவர்கள் அந்த பட்டமளிப்பு விழால பேசுறாங்க. அதற்கு பிறகு நாடு முழுக்க பல மதரசாக்கள் உருவாக்கப்படுது, பல ஆலிம்கள் உருவாக்கப்படுறாங்க, அதன் மூலமாக மார்க்கம் பாதுகாக்கப்படுது. அதே போல ஆங்கிலேயருக்கு எதிரான அந்த யுத்தத்திற்கான ஆட்களும் சேகரிக்கப்படுறாங்க. அதற்கு பிறகு 1914வது வருடம் முதலாவது உலக போர் ஆரம்பமாகுது. இந்த முதலாவது உலக போர்ல ஜெர்மனி ஒரு பக்கமும் அவர்களுக்கு எதிராக பிரிட்டன் ஒரு பக்கமும் நிற்கிறாங்க. ஜெர்மனிக்கு ஆதரவாக துருக்கி ஆண்டு கொண்டிருந்த உஸ்மானிய கிலாஃபத் இருக்கிறாங்க. முதலாவது உலக யுத்தத்தினுடைய ஆரம்பத்துல ஆங்கிலேயர்கள் பிரிட்டனை சார்ந்தவர்கள்லாம் ஆரம்பத்துல பலகீனமாக இருந்தாங்க. எனவே இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டு மௌலானா மஹ்மூத் ஹசன் தேவ்பந்தி ரஹிமஹுல்லா அவர்கள் இந்தியாவுல ஆங்கிலேயருக்கு எதிரான பிரிட்டிஷுக்கு எதிரான சுதந்திர போராட்டத்தை அவங்க தீவிரப்படுத்தினாங்க. சுதந்திர போராட்டத்தை தீவிரப்படுத்துறது மட்டும் இல்லாம ஆங்கிலேயருக்கு எதிராக அவங்க போரும் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இந்த போர்ல சில பலகீனங்கள் உண்டாச்சு. அதுல முதலாவது பலகீனம் என்னன்னா, முஸ்லிம்களிடத்துல போர் தளவாடங்கள் ரொம்ப குறைவாக இருந்தது. ஆயுதங்கள் ரொம்ப குறைவாக இருந்ததுனால முஸ்லிம்களால ஆங்கிலேயர்களை பிரிட்டிஷை எதிர்க்க முடியாம போயிடுச்சு. ரெண்டாவது காரணம், முஸ்லிம்களுக்கு மத்தியில சில குழப்பங்கள் உண்டு பண்ணப்பட்டுச்சு. ஆங்கிலேயர்களுக்கு எதிராக செய்யக்கூடிய இந்த போர் அப்படிங்கிறது ஒரு தலைமை இல்லாத போராக இருக்கு. முஸ்லிம்கள் தலைமை இல்லாத போர்ல பங்கெடுக்க கொள்ளக்கூடாது அப்படின்னு முஸ்லிம்களுக்கு மத்தியில சூழ்ச்சிகள் பின்னப்பட்டதுனால சில வீரர்கள் எல்லாம் படையில கலந்து கொள்ளாம முஸ்லிம்களை விட்டு பிரிந்து போகக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டுச்சு. அதனால ஷேகுல் ஹிந்த் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பிரிட்டிஷுக்கு எதிராக செய்த இந்த போர்ல ஒரு சில பலகீனங்கள் ஆச்சு. இந்த போர்ல முஸ்லிம்கள் அடைந்த இந்த பலகீனத்தை சரி செய்வதற்கும் ஆங்கிலேயர்களை எதிர்ப்பதற்கும் வெளிநாடுகளிலிருந்து நம்ம உதவி பெறணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு ஷேகுல் ஹிந்த் மௌலானா மஹ்மூத் ஹசன் தேவ்பந்தி ரஹிமஹுல்லா அவர்கள் முடிவு செய்யறாங்க. இப்ப இந்த அடிப்படையில தன்னுடைய ரொம்ப நெருங்கிய மாணவரான மௌலானா உபைதுல்லா சிந்தி ரஹிமஹுல்லா அவர்களை ஆப்கானிஸ்தானுக்கு அனுப்புறாங்க. மறுபுறத்துல மௌலானா ஷேகுல் ஹிந்த் மஹ்மூத் ஹசன் தேவ்பந்தி ரஹிமஹுல்லா அவர்கள் மக்கா மதினாவை உள்ளடக்கக்கூடிய ஹிஜாஸ் உடைய பகுதிக்கு பயணம் செய்யறாங்க. ஹிஜாஸ்ல அன்னைக்கு துருக்கியுடைய கவர்னராக இருக்கக்கூடிய காலிப் பாஷா என்கிற ஒரு கவர்னரை சந்திக்கிறாங்க. காலிப் பாஷா அவர்களிடத்துல மௌலானா மஹமூத் ஹசன் தேவ்பந்தி ரஹிமஹுல்லா அவர்கள் இந்தியாவுல நடக்கக்கூடிய பிரிட்டிஷ் செய்யக்கூடிய அட்டூழியங்களை பத்தி அவங்க தெள்ள தெளிவா எடுத்து பேசுறாங்க. இப்ப பிரிட்டிஷ் என்னென்னலாம் செய்யறாங்கன்னு அவங்க தெளிவா சொன்னதுக்கு பிறகு காலிப் பாஷா அவர்கள் இந்திய நாட்டு மக்களுக்கு ஒரு கடிதம் ஒண்ணு எழுதுறாங்க. அந்த கடிதத்துல துருக்கியர்கள் உங்களுக்கு உதவி செய்ய தயாராக இருக்கிறோம், போருக்கான எல்லா தயாரிப்புகளும் நீங்க செய்து கொள்ளுங்க அப்படின்னு காலிப் பாஷா அவர்கள் ஒரு நீண்ட பெரிய ஒரு கடிதத்தை எழுதி மௌலானா மஹமூத் ஹசன் தேவ்பந்தி ரஹிமஹுல்லா அவர்களிடத்துல ஒப்படைக்கிறாங்க. இந்த ரகசிய கடிதத்தை மௌலானா அவர்கள் ஒரு மரப்பலகையில யாரும் பார்த்திராத விதமா ரகசியமாக தன்னுடைய மாணவரிடத்துல ஒப்படைக்கிறாங்க. அந்த மாணவர் அவரும் இந்தியாவுடைய வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய சுதந்திர பகுதிகளுக்கு போறார். இந்த சுதந்திர பகுதி அப்படிங்கிறது பாகிஸ்தானுடைய எல்லையான வஜிரிஸ்தான்ல இருந்து நம்முடைய நாட்டுடைய காஷ்மீர் வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த பகுதிகளெல்லாம் அன்னைக்கு பிரிட்டிஷோடைய ஆதிக்கம் இல்லாத சுதந்திர பகுதியாக இருந்துச்சு. அந்த இடத்துல அந்த கடிதங்கள் கொண்டு போய் சேர்க்கப்படுது. மக்களிடத்துல அந்த கடிதங்கள் படிக்கப்பட்டு மக்கள் எல்லாம் ஆங்கிலேயருக்கு எதிராக போராடணும் அப்படிங்கிற ஒரு வேட்கை உள்ளவர்களாக மாறுறாங்க. எல்லாரும் ஆங்கிலேயருக்கு எதிராக ஒன்றாக ஒரு படையாக திரள்றாங்க. இப்போ முஸ்லீம்கள் எல்லாம் ஆங்கிலேயருக்கு எதிராக முழு வேகத்தோடு போர் செய்யறதுக்கு தயாராக இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில முஸ்லீம்களுக்கு அடுத்தடுத்து சில பலகீனங்கள் உண்டாகுது. முதலாவது பலகீனம் என்னன்னு சொன்னா, முதலாவது உலக போர்ல பிரிட்டிஷ் ஆரம்பத்துல பலகீனமாக இருந்தது. பின்னால அமெரிக்கா பிரிட்டிஷோடு இணைந்தது கொண்டதுனால பிரிட்டிஷ் ரொம்ப வலு பெற்றுடுச்சு. அதே சந்தர்ப்பத்துல ஜெர்மன் கூட இருக்கக்கூடிய உஸ்மானிய ஹிலாஃபத்தும் பலகீனமாகி கொண்டு இருக்கு. இரண்டாவது பலகீனம், மக்கா மதினா இந்த பகுதியெல்லாம் உள்ளடக்கி இருக்கக்கூடிய ஹிஜாஸ் பகுதியினுடைய ஷரீஃபாக இருந்த ஹுசைன் இப்னு அலி என்பவர் பதவிக்கு ஆசைப்பட்டு துருக்கியர்களுக்கு எதிராக கிளர்ச்சி செய்கிறாரு. இதன் காரணமாக அரபு நாட்டை சேர்ந்த வீரர்களெல்லாம் துருக்கியர்களுக்கு உதவி செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுடுச்சு. மூன்றாவதாக கான் பகாதுர் முபாரக் அலி என்பவர் துருக்கியர்களை எல்லாம் காஃபிராக ஆக்குவதற்காக வேண்டி ஒரு ஃபத்வா ஒன்று தயார் செய்கிறாரு. அதுக்காக வேண்டி மக்கா மதினால இருக்கக்கூடிய அறிஞர்களை எல்லாம் அணுகி அவர்களிடத்த கையெழுத்து வாங்குறதுக்கான அந்த முயற்சிகளை மேற்கொண்டு இருந்தார். ஏன் இந்த துருக்கியர்களை பலகீனப்படுத்தணும் அப்படின்னா, துருக்கியர்களை காஃபிராக்கிட்டோம்னா துருக்கியர்களுடைய ஆதரவாளராக இருக்கக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த உலமாக்களை காஃபிராக்கிடலாம். இந்தியாவில் இருக்கக்கூடிய உலமாக்களை காஃபிராக்கிட்டா இந்தியாவில் ஆங்கிலேயருக்கு எதிரான இந்த சுதந்திர போராட்டத்தை மட்டுப்படுத்திடலாம் அப்படிங்கிறது இந்த சூழ்ச்சியாக இருக்கு. இந்த சூழ்ச்சியுடைய அடிப்படையில தான் துருக்கியர்களை காஃபிராக்குவதற்காக வேண்டி இந்த கான் பஹாதுர் முபாரக் அலி அப்படிங்கிறவர் ஒரு ஃபத்வாவை எல்லா அறிஞர்கள்ட்டையும் கொண்டு போகிறார். மௌலானா மஹமூத் ஹசன் தேவ்பந்தி ரஹிமஹுல்லா அவர்களும் மக்காவில தான் இந்த தருணத்துல இருக்கிறாங்க. அவர்களிடத்திலேயே கையெழுத்து வாங்குறதுக்காக போறாங்க. மௌலானா அவர்கள் அந்த ஃபத்வாவை முழுமையா படிச்சுட்டு அந்த ஃபத்வால தான் கையெழுத்து போட மாட்டேன் அப்படின்னு ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்லிடுறாங்க. மௌலானா அவர்கள் ஃபத்வால கையெழுத்து போட மறுத்தது மக்காவுடைய ஷெரீஃபாக இருந்த ஹுசைன் இப்னு அலி அவர்களுக்கு தெரிய வருது. ஹுசைன் இப்னு அலிக்கு இந்த செய்தி தெரிய வந்த உடனே மௌலானா மஹமூத் ஹசன் தேவ்பந்தி அவர்களை கைது செய்வதற்காக வேண்டி அவர் கட்டளை பிறப்பிக்கிறாரு. கைது நடவடிக்கையினுடைய காரணத்தினால மஹமூத் ஹசன் தேவ்பந்தி ரஹிமஹுல்லா அவர்களுடைய ஆதரவாளர்கள் மௌலானா அவர்களை தலைமறைவா இருக்கும்படி சொல்றாங்க. இந்த அடிப்படையில் மௌலானா அவர்களும் சில நாட்கள் தலைமறைவாக இருக்கிறாங்க. மௌலானா அவர்கள் தலைமறைவா இருக்கிறது மக்காவுடைய ஷெரீஃப் ஹுசைன் இப்னு அலி அவர்களுக்கு தெரிய வந்த உடனே இன்று இரவு இஷாக்குள்ள மௌலானா அவர்கள் வெளிவந்து விடணும், வெளியே வராட்டி அவருடைய ஆதரவாளர்களுக்கெல்லாம் கடுமையான தண்டனைகள் கொடுக்கப்படும் அப்படின்னு அவர் ஆர்டர் போடுறாரு. இதை தெரிந்து கொண்ட உடனே மஹமூத் ஹசன் தேவ்பந்தி ரஹிமஹுல்லா அவர்கள் தனக்காக தன்னுடைய மாணவர்களும் ஆதரவாளர்களும் சிரமப்படக்கூடாது அப்படின்னு மௌலானா மஹமூத் ஹசன் தேவ்பந்தி ரஹிமஹுல்லா அவர்கள் ஹுசைன் இப்னு அலி அவர்களிடத்துல சரண்டர் ஆகிறாங்க. மஹமூத் ஹசன் ரஹிமஹுல்லா அவர்கள் ஜித்தாவில் இருக்கக்கூடிய ஒரு சிறைச்சாலையில அவர்கள் அடைக்கப்படுறாங்க. அதற்கு பிறகு 1917 ஜனவரியில ஜித்தாலிருந்து எகிப்தில் இருக்கக்கூடிய அலெக்சாண்ட்ரியா என்கிற ஒரு நகரத்தில் இருக்கக்கூடிய சிறையில அவங்க அடைக்கப்படுறாங்க. அதன் பிறகு 1917 பிப்ரவரி மாதத்துல அலெக்சாண்ட்ரியால இருந்து மால்டா அப்படிங்கிற அந்த சிறையில மௌலானா அவர்களும் மௌலானாவுடைய ஆதரவாளர்களும் அவர்களுடைய மாணவர்களும் சிறையில அடைக்கப்படுறாங்க. அந்த மால்டா சிறையில மௌலானா அவர்கள் பல்வேறு விதமான கஷ்டங்களை அனுபவிக்கிறாங்க. 3 வருட காலம் மஹமூத் ஹசன் தெய்புந்தி ரஹிமஹுல்லா அவர்கள் மால்டா சிறையில கஷ்டப்படுறாங்க. 3 வருடம் கழிச்சு 1920வது வருடம் மார்ச் மாதத்துல மௌலானா அவர்களும் அவர்களுடைய மாணவர்களும் விடுதலை செய்யப்படுறாங்க. அதன் பிறகு 1920 ஜூன் மாதம் மும்பையினுடைய ஒரு துறைமுகத்திற்கு மௌலானா அவர்களும் அவர்களுடைய மாணவர்களும் இந்தியா வந்து சேர்றாங்க. இதற்கு பிறகு மௌலானா முஹம்மது ஹசன் தேபுந்தி ரஹிமஹுல்லா அவர்கள் இந்தியாவுடைய சுதந்திரத்துக்காக வேண்டி என்னென்ன இன்னும் தியாகங்கள் செய்தாங்க, அவர்களுடைய முனைப்புகள் எவ்வளவு வேகமாக இருந்தது, இந்திய நாட்டு மக்கள் அதிலும் குறிப்பாக முஸ்லிம்கள் இந்தியாவுடைய விடுதலைக்காக வேண்டி என்னென்ன போராட்டங்களை எல்லாம் அடுத்து கையில் எடுத்தாங்க அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பேசுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.